அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவை தொடங்குவோம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்ன அஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வரை ஒரு 79 நாட்களுக்கு தமிழ் மாத தேதிப்படி தை மாதம் 5ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 24ஆம் தேதி வரை ஒரு 79 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்வார். மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைந்து மிதுன ராசியிலிருந்து முன்னோக்கி செல்வார். குரோதி வருஷம் 9 மாதங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. இந்த 9 மாதங்களில் இன்னொரு 3 மாத காலம் இருக்கிறது குரோதி வருஷம் முடிவதற்கு. கடந்த 9 மாதங்களை விட கடைசி 3 மாத காலங்களில் அதிக மரணங்கள், விபத்துகள், தேவையில்லாத மனிதர்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. எல்லோருமே அவரவர் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து கவனமுடன் செயல்பட வேண்டும். இல்லைன்னா எப்போ எது நடக்குதுன்னு யாருமே கணிக்க முடியாது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி முதல்ல அவருடைய சஞ்சார நிலை சரியில்லை. விருச்சிக ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. 4வது வீட்டிலே சுகஸ்தானத்திலே சனி பகவான் கோச்சாரத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா உடல் அளவில் நோய் நொடி தொந்தரவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஏன்னா சனி பகவான் தற்போது சதய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். விருச்சிக ராசி அன்பர்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றவர்களிடம் தேவையில்லாமல் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். செவ்வாய் பகவான் அப்படின்னாலே இரத்தம், வீரம், சக்தி, சுறுசுறுப்பு, ஆக்ரோஷம், கோபம், துணிச்சல், வேகம், காவல்துறை, இராணுவம், மருத்துவம், மின்சாரம், விவசாயம், மண், நிலம், கட்டுமானம் சுய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தார் என்றால் உடல் கம்பீரமாக இருக்கும். நிமிர்ந்து வேகமாக நடை, அந்த மனிதன் வேகமாக நடப்பார். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் கெட்டால் ஆயுள் குறையும், மனித சக்தி குறையும், எண்ணற்ற நோய் உடலில் வந்துவிடும், தைரியம் குறையும், அரசு அரசியல் தொடர்பு இருக்காது. மேசம் விருச்சிக ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய். கடகராசியில் நேசம், மகர ராசியில் உச்சம் வருகிறார். செவ்வாய் மனிதனுடைய வாழ்க்கையில் அட்ரஸை கொடுப்பவர். இருப்பிடம், நிலம், சொத்துக்களை குறிப்பவர். சகோதரக்காரகன் செவ்வாய் பகவான். காலபுருஷனுக்கு 8வது வீடு விருச்சிகம், மறைவுஸ்தானம், நீர் ராசி. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அனைத்து விஷயங்களையும் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி தாங்கிக் கொள்ளும் மனோபலம் உண்டு. தன் கஷ்டங்களை அடுத்தவர்களிடம் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். தாம் படுகின்ற கஷ்டங்களை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். பாசத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். விபத்து, வழக்கு, அறுவை சிகிச்சை, உடலில் இரத்த இழப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். காலபுருஷனுக்கு 8வது வீட்டில் சந்திரன் நேசம், கேது உச்சம். அதனால் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் அப்படி மாறி மாறி போகும்போது எண்ணற்ற பிரச்சனைகள் சந்தித்து கொண்டே வருவார்கள். அந்த பிரச்சனைகளை சந்தித்தாலும் எல்லாமே தாங்கிக் கொள்ளும் மனோபலம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. கடந்த வருட காலங்களை விட இந்த குரோதி வருஷம் பார்த்திங்கன்னா கடகம் மிதுன ராசியிலே அதிக நாட்கள் பல மாத காலம் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். மாசி மாதம் 9ஆம் தேதி வரை செவ்வாய் மிதுன ராசியில் வக்கரகதியில் வருவார். விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பலம் இழந்து அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உணர்ச்சி வசப்படாதீங்க. வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. இரவு நேர பயணங்களில் கவனம். முழுமையாக 3 வேளை தவறாமல் சாப்பிடுங்க. தவறான மது போதை பழக்க வழக்கங்களில் ஈடுபடாதீங்க. கண்டிப்பாக கோவப்படாதீங்க. பெரும்பாலும் விருச்சிக ராசி என்பர்கள் வெட்டு வெடுக்குன்னு பேசுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ஆறாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது விபரீத ராஜயோகம், எதிர்பாராத பண வரத்து உண்டு, வெளிநாடு மூலம் வருமானம் உண்டு, வெளிநாடு வேலை கிடைக்கும். இந்த மாதிரி எதிர்பாராத வசதி வாய்ப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. முதல் விஷயமா செவ்வாய் இரத்தக்காரனாக இருக்கும்போது புதனுடைய வீட்டில் செவ்வாய் அமர்ந்து அவருடைய நான்காம் பார்வை கேது பகவான் மேல் விழுகிறது. இப்போ பார்த்திங்கன்னா புதனுடைய வீட்டில் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த கால நேரத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சனி திசை நடந்தாலும் சரி, சனி புத்தி நடந்தாலும் சரி, புதன் திசை நடந்தாலும் சரி, புதன் புத்தி நடந்தாலும் சரி, கேது திசை நடந்தாலும் சரி, கேது புத்தி நடந்தாலும் சரி, செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, செவ்வாய் புத்தி நடந்தாலும் சரி, 9 நவகிரகங்களில் பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரங்களில் அமர்ந்து திசை நடந்தால் மூலம், சதயம், அசுவினி, திருவாதிரை, மகம் இந்த நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து திசையோ புத்தியோ இந்த காலகட்டங்களில் நடந்துச்சுன்னா அவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானமான 11வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். குறிப்பாக உங்களை விட வயது முதியவர்கள், உங்களை விட வயது இளையவர்கள், தம்பி தங்கை, அண்ணன் அக்கா, வயது முதியவர்களிடமும் வயது குறைந்தவர்களிடமும் விருச்சிக ராசி அன்பர்கள் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். இந்த கால நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீங்க. செவ்வாய் பார்வையில் கேது அமரும்போது உடலில் கொப்பளம், கட்டி, கேன்சர், பிபி, சுகர், இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கேது அப்படின்னாலே உள் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட நோய், கட்டி, கொப்பளம், மூலம் இந்த மாதிரிலாம் ஏற்படுத்திவிடும். கேது திசை நடக்கக்கூடியவர்கள், கேது புத்தி நடக்கக்கூடியவர்கள் ரத்தம் டெஸ்ட் எடுத்துங்க. ஏதாவது உங்களுக்கு தெரியாத ஏதோ நோய் கிருமிகள் இருந்துச்சுன்னா மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டு சரி செய்து கொள்ளலாம். இது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மனிதனுக்கு சொல்ல முடியாத துன்பங்களையும் துயரங்களையும் ஏற்படுத்திவிடும். கோச்சாரத்திலே அஷ்டமம், எட்டாம் வீட்டிலே செவ்வாய் வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, ராகு வந்தாலும் சரி, கேது வந்தாலும் சரி, மிகுந்த வாழ்க்கையில் கஷ்டப்படுத்திவிடும். இதை விருச்சிக ராசி அன்பர்கள் புரிந்து அறிந்து நடந்து கொள்ளுங்கள். புதன் திசையோ புதன் புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் புதனுடைய வீட்டில் செவ்வாய் கேது அமர்ந்திருக்கும் போது தோல் சம்பந்தப்பட்ட அரிப்பு, பிப்பு இந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். புதன் அப்படின்னாலே நரம்பு.
நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம் இந்த மாதிரிலாம் ஏற்படுத்திவிடும். உடனே வந்து நீங்கள் வந்து பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கக்கூடியவர்கள் வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக வந்து செவ்வாய் என்றாலே ரத்தம், இரத்த காயங்களை ஏற்படுத்திவிடும். வண்டி வாகனத்தில் போகும்போது பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வாங்க. வீட்லேயே இருந்தாலும் கத்தி எடுத்து காய்கறி அரியும் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கோச்சாரத்தில் தற்போது வந்து விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சதய நட்சத்திரத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டம சனியின் அவஸ்தைகள் விருச்சிக ராசி என்பதற்கு கூடுதலாகவே இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், நிலம், சொத்து சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, இது முடிஞ்சுனா அது, அது முடிஞ்சுனா இது, அல்லது எல்லாமே பிரச்சனை இல்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும். விருச்சிக ராசி என்பதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பலன் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகம் இல்லாமல் இருக்கிறது. ராசிநாதன் பலமாக இருந்தால் மட்டும்தான் மற்ற கிரகங்கள் வேலை செய்யும். விருச்சிக ராசிக்கு குரு வந்து பகை. 2 5 கூடியவர் 7ஆம் வீட்டில் அமர்ந்தாலும் தை மாதம் 29 வரை வக்கரகதியில் செல்லும்போது குரு பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு தொட்டிலையும் ஆட்டுவார், குழந்தையும் கிள்ளியும் விடுவார். இரண்டுங்கட்டான் பலனை கொடுக்கக்கூடியவர் குரு. குரு பார்வை இருக்கிறது, பரவாயில்ல, நமக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். குரு பார்வை இருந்தாலும் விருச்சிக ராசி என்பவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம். கேது திசை கேது புத்தி நடப்பவர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பார்வையிலும் குரு பார்வையிலும் கேது அமர்ந்திருக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா கால் கை உடம்புல கட்டி கொப்பளங்களை ஏற்படுத்துவார். இரத்தத்தில் வந்து பிரச்சனையை உண்டாக்குவார். இந்த கேது திசை கேது புத்தி நடக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் கண்டிப்பாக வந்து ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சதய நட்சத்திரத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நுரையீரல் மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உண்டாக்கி விடுவார். கேதுவும் சரி, புதனும் சரி, சனியும் சரி, செவ்வாயும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு நன்மை செய்யாத அமைப்பில் விருச்சிக ராசி என்பதற்கு கோச்சார கிரக நிலை உள்ளது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் மூலம், சதயம், அசுவினி, திருவாதிரை, மகம் இந்த நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து திசையோ புத்தியோ நடந்துச்சுன்னா இந்த காலகட்டம் நீங்கள் கவனமாக இருங்க. அசால்ட்டாக இருந்தீங்கன்னா உயிர்க்க கூட ஆபத்து வரக்கூடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.